ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தரும் அன்பு உள்ளங்களை Raji Amma Samayalின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி Raji Amma Samayalில் பார்த்தீங்கன்னா பூண்டு பெப்பர் சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வர்க்கான ஐட்டத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ பூண்டு கிரேவி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் ஆயிடுச்சு. அப்படியே கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் கிரேவிக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு பெப்பர் சிக்கனை பொறுத்தவரையிலும் ஆயில் கொஞ்சம் கூட தான் தேவைப்படும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. அதில் ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன் எண்ணெயில். வெங்காயம் அப்படியே நல்லா வதங்கட்டும். சேர்த்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 15 பூண்டு பல்லு நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு பல்லையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன், நல்லா வதங்கட்டும். பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகா நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்றேன். இந்த பூண்டு பெப்பர் கிரேவிக்கு சேர்க்குற காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் மிளகும் தான். 5 பச்சை மிளகாயும் நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம், இடித்த பூண்டு, இடித்த பச்சை மிளகா எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா அரை கிலோ சிக்கனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சிக்கனையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்றேன். சிக்கன் பீஸும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனல் அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த எண்ணெயில் வந்து சிக்கன் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா நின்று வேகணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். சிக்கன் பாருங்கள் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு.
இப்போ அதில் அடுத்ததாக அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூனு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்றேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அனலை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வந்து இந்த மசாலா பவுடர்லாம் வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். ஓகே, இப்போ எண்ணெயில் மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். அதனால் ஃபுல்லாக சிம்மில் குறைச்சிட்டேங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுறேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ மூடி போட்டு வேக விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நான் சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூனு பெப்பரை தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பெப்பர் தூள் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓகே, இப்போ அப்படியே மூடி போட்டு 1 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் போட்டு 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ மேலே வந்து கார்னிஷ்காக 2 மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பூண்டு பெப்பர் சிக்கன் கிரேவி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ராஜியம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராஜி அம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.